Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை 20 சனிக்கிழமை இரவு சரியாக 7 மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
பல சர்ச்சைகளில் சிக்கிய பயிற்சி IAS அதிகாரி Pooja Khedkar மீது UPSC எனப்படும் மத்திய அரசு பணியாளர்கள் தேர்வாணையம் குற்ற வழக்கு தொடர்ந்துள்ளது. இதுகுறித்து மத்திய அரசு பணியாளர்கள் தேர்வாணையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், குடிமை பணிக்கு கடந்த 2022ஆம் ஆண்டு தேர்வு செய்யப்பட்ட பூஜா கெட்கரின் தவறான செயல்பாடுகள் குறித்து மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் விரிவான விசாரணை நடத்தியது. அதில் அவர் பல பொய்யான தகவல்களை கொடுத்து தேர்வு விதிகளின் கீழ் அனுமதிக்கப்பட்ட வரம்புகளை மீறி மோசடி செய்திருப்பது தெரிய வந்துள்ளது. எனவே மத்திய பணியாளர்கள் தேர்வாணையம் பூஜா கெட்கருக்கு எதிராக காவல்துறையில் குற்றவியல் வழக்கு பதிவு செய்வது உள்ளிட்ட நடவடிக்கையை எடுத்துள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 2022ஆம் ஆண்டு குடிமைப் பணிகள் தேர்வுக்கான அவரது விண்ணப்பத்தை ரத்து செய்வதற்கான நோட்டீஸையும் பிறப்பித்துள்ள UPSC வருங்காலத்தில் நடைபெறவுள்ள தேர்வுகளில் பங்கேற்க தடை விதிப்பது குறித்தும் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது.